திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் முதல் முதலில் மொட்டை அடித்த நபர் யார்? இன்னைக்கு வந்து ஏழுமலையான் கோயிலில் மொட்டை அடிப்பது வந்து ரொம்ப பிரபலமானது. திருப்பதி போன உடனே மொட்டை போட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பல பேர் செய்வாங்க. ஆனால் முதல் முதலில் மொட்டை அடித்தவர் யார் அப்படிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த மொட்டை அடித்தவர் ஒரு பெண்ணாக இருந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு அதிசயம் இருக்கு. என்னடா அது முதல் முதல் மொட்டை அடித்தது ஒரு பெண்ணா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லோரையும் வியப்படைய வைக்கும்னு சொல்லலாம். இதனுடைய கதை என்ன, ஏன் முதல் முதலில் பெண் வந்து மொட்டை எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ராமருடைய பக்தராக இருந்தாலும் சரி, பெருமாளுடைய பக்தராக இருந்தாலும் சரி, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு இந்த திருப்பதியில் மொட்டை எடுப்பதற்கு காரணத்தை முழு வீடியோவை நம்ம சேனலில் பாருங்கள். அதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே தொடர்ந்து video பாருங்கள். பெருமாள் என்ன செய்யறாங்கன்னா, நீலாத்திரி அப்படிங்கிற மலை, இப்ப திருப்பதி மலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மலை, அந்த மலையில தவம் செய்கிறார். அடர்ந்த காடு, பச்சை பசேர்ந்து இருக்கிற இடம், அந்த இடத்துக்குள்ள தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. தவம் செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நாட்கள் கூடுது. நாட்கள் மட்டுங்க, ஆண்டு கணக்காக வந்து அவர் தவம் செய்கிறாரு. அவர் தவம் செய்ய செய்ய அவரை சுற்றி புற்று ஒன்று உருவாகுது. புற்று உருவாகி அவரவே மூடி மறைக்குது. மறைக்கும் போது அந்த காட்டு வழியில மாடு மேய்க்கிற ஒரு ஆள் வந்து மாடு மேய்த்து கொண்டு போறேன். அப்படி போய்க்கு இருக்கும்போது அங்க ஒரு பசு அந்த புற்றை உத்து பார்க்குது. உத்து பார்த்துட்டு, ஓ அங்க வந்து பெருமாள் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த அவர் உணர்ந்து, அவர் தாகத்துல இருப்பாரு, ஏன்னா நீண்ட நாட்களாக அவர் தவத்துல இருக்கிறதுனால தாகத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த பசு என்ன பண்ணுதுன்னா நேர போய் அந்த புற்று வழியாக பாலை சுரக்குது. பாலை சுரந்துக்கிறதுக்கு புற்று வழியா போய்க்கிருக்கு. இதை அந்த மாடு மேய்க்கிற அந்த நபர் பார்க்குறாரு. பார்த்த உடனே கோபம் வந்துடுது. ஏன்னா அந்த பாலுக்காக தான் வந்து மாடு மேய்ப்பதே, ஆனால் அந்த பால் வந்து இப்படி வேஸ்ட்டாக போகுதோ அப்படின்னு நினச்சி கோபத்தில் அந்த மாடு மேய்ப்பவர் தன்கிட்ட இருந்த கம்பெடுத்து வீசுறான். வீசுனோம்னா அந்த கம்பை மாடு மேல் படாமல் நேராக போய் என்ன செய்யுதுன்னா புற்று மேல் படுகிறது. புற்று மேல் பட்ட உடனே அங்கே தவம் செய்து கொண்டிருந்த பெருமாளுடைய தலையில் விழுகிறது. தலையில் விழுந்தோம்னா அந்த இடத்துல காயப்படுது, ரத்தம் வழிந்தோடுது. ரத்தம் மட்டும் வழிந்து ஓடலைங்க, அந்த இடத்துல காயம்பட்டதுனால முடி இருக்கு பார்த்தீங்களா, முடி உதிர்ந்து அந்த இடமே வந்து ஒரு விதமாக இருக்கு. நீலாத்திரி மலையுடைய இளவரசி அப்படின்னு சொல்லலாம். இளவரசி நீலா அப்படிங்கிற அந்த இளவரசி நேர பெருமாளுடைய பக்தையா இருக்காங்க, தீவிர பக்த. அதனால பெருமாளை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில நேர பெருமாளை தேடி வராங்க. பெருமாளை தேடி வரும்போது அவர் ஒரு தவம் செய்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு நேர தவம் செய்கிற இடத்துல வந்து பெருமாளை வணங்கும் போது அதிர்ச்சி.
புற்றில ரத்தம் வழிந்து ஓடுகிறது. அதுக்குள்ள பெருமாள் இருக்காரு. அவர் தலையில ஓடுற அந்த இடத்துல முடியெல்லாம் உதிர்ந்து போயிருக்கு. இதனால பெருமாளுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய தலையில இருக்கிற அந்த ரோமத்தை அந்த தோலோட அறுத்து எடுத்து பெருமாளுடைய தலையில் வைக்கிறாங்க. தலையில் வச்சு ஒட்டி கொள்ளுமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஒட்டி கொள்ளவே மாட்டுது. உடனே அதில் வேண்டுறாங்க, எப்படியாச்சும் இந்த ரோமம் வந்து தோலோட அவர் தலையில் ஒட்டி கொள்ள வேண்டும்னு சொல்லி வேண்டுறாங்க. வேண்டிய உடன் உடனே வந்து அந்த ரோமம் வந்து ஒட்டி கொள்ளுது. ஒட்டி கொண்ட உடனே அந்த இடத்துல கண் விழிக்கிறார் பெருமாள். கண் விழித்து பார்க்கும்போது அங்க நின்றுக்கு இருந்த அந்த இளவரசி தலையில் சொட்ட சொட்ட ரத்தத்தோட நிற்கிறாங்க. ரத்தத்தோட பார்த்த உடனே பெருமாள் அவங்களுடைய பக்தியை பார்த்து வியந்துறாங்க, இப்படி ஒரு பக்தியா அப்படின்னு. சரி, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த இளவரசிட்ட கேட்கும்போது அந்த இளவரசி சொல்றாங்க, கலியுகத்தில் நிறைய பேர் வந்து உங்களை வணங்க வருவாங்க. வணங்க வரும்போது அவங்க முடியை வந்து காணிக்கையா செலுத்துவாங்க. அப்படி காணிக்கையா செலுத்தும் போது அவங்க கேட்கும் விஷயங்களை நீங்க செய்து கொடுக்க வேண்டும். அவங்க வந்து நிறையா கஷ்டங்களை சொல்லுவாங்க. அந்த கஷ்டங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை வைக்கிறாங்க அந்த நீலா அப்படிங்கிற இளவரசி. அதன்படியே பெருமாளும் அந்த இடத்துல வாக்கு கொடுக்குறாரு. நீங்க சொன்னபடியே என்னை தேடி வரும் எல்லோரும் முடிக்காணிக்கை செலுத்தும் போது அவங்களுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுக்குறாரு. அதனாலதான் இன்ன வரைக்கும் திருப்பதிக்கு போற எல்லோரும் முடிக்காணிக்கையே மறக்காம செய்யறாங்க. பல பேர் கிண்டல் பண்ணுவாங்க, முடிக்காணிக்கையை செலுத்துவதை விமர்சனம் பண்றாங்க, நக்கல் அடிக்கிறாங்க, நையாண்டி அடிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு அப்படின்னா இதுதாங்க. இன்னைக்கு அந்த முடியை வச்சு கோடி கணக்கில் கோவில் நிர்வாகம் அதில் பணம் பார்த்துக்கிறதுக்கு அது அடுத்த விஷயம். இருந்தாலும் அன்று நீலா அப்படிங்கிற அந்த இளவரசி சொன்ன விஷயத்தால தான் இன்று வரை முடிக்காணிக்கை என்பது நடக்கிறது. இன்று வரை இல்லை, இந்த உலகம் மக்கள் இருக்கும் வரை திருப்பதியில முடிக்காணிக்கையை செலுத்தி கொண்டே இருப்பார்கள். மக்களுடைய வேண்டுதலை பெருமாள் நிறைவேற்றி கொண்டே இருப்பார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.